லெவன்த்து சிறப்பு தமிழில் கலைச்சொற்கள் வந்து பார்க்கலாம். இயல் ஒன்று. எபிலிட்டி அப்படின்னா ஆற்றல், அப்ஸ்ட்ராக்ஷன் அப்படின்னா பொதுமைப்படுத்துதல், அட்ஜஸ்ட்மெண்ட் அப்படின்னா பொருத்தப்பாடு, அஃபெக்ஷன் அப்படின்னா உணர்வு நிலை, அலிகோரி அப்படின்னா உள்ளுறை உவமம், அலிட்டரேஷன் அப்படின்னா மோனை, ஆட்டிடியூட் அப்படின்னா மனப்பான்மை, பேலன்ஸ் சமநிலை, பியூட்டி அழகு, கேரக்டரிட்டிஸ் அப்படின்னா சிறப்பியல்புகள், காக்னிஷன் அப்படின்னா அறிவுநிலை, கான்செப்ட் அப்படின்னா பொதுமை கருத்து, கன்க்ளூஷன் முடிவு, கன்ஃப்ளிக்ட் முரண்பாடு, கான்சியஸ்னஸ் நினைவு நிலை, கிரியேட்டிங் தி அட்மாஸ்பியர் சூழ்நிலை காட்டும் முறை, கிரியேட்டிவிட்டி அப்படின்னா படைப்பாற்றல், கிரிட்டிக் திறனாய்வாளர், டி டிக்ஷன் சொல்வளம், டிடாக்டிக் அறங்கூறும் கவிதை, டிஸ்போசிஷன் மனநிலை, டாக்ட்ரைன் கோட்பாடு, இமோஷன் உள்ள கிளர்ச்சி, எம்பேத்தி அப்படின்னா பிறர் நிலையில் தன்னை வைத்து பார்த்தல், என்வரான்மெண்ட் சூழ்நிலை, எபிக் பெருங்காப்பியம், எசன்ஸ் பிழிவு, எக்ஸ்பிளனேட்ரி விளக்க முறை, ஃபீலிங் உணர்ச்சிக்கூறு, ஃபிகர்ஸ் ஆஃப் ஸ்பீச் அணிகள், ஹைபர்போலே உயர்வு நவிற்சி, ஹைப்போதிசிஸ் கருதுகோள், ஐடியல் லெவல் குறிக்கோள் நிலை, இமேஜ் படிமம் உருக்காட்சி, இமிடேட்டிவ் போலச் செய்தல், இம்பல்ஸ் உள்தூண்டல், இனிஷியேட்டிவ் தான் தொடங்காற்றல், இன்ஸ்பிரேஷன் அகத்தெழுச்சி, இன்டலெக்ட் அறிவாற்றல், இன்ட்ரோடக்ஷன் அறிமுகம், இன்ட்ரோஸ்பெக்ஷன் அகக்காட்சி, ஐரானி வஞ்ச புகழ்ச்சி, நோயிங் அறிவுக்கூறு, மீனிங்ஸ் சொற்பொருள், மெமரைசேஷன் மனப்பாடம் செய்தல், மெட்டானமி ஆகுபெயர், மெட்டாபர் உருவகம், மெத்தட் முறை, மீட்டர் யாப்பு, மூடு உட்பாட்டு நிலை, மோட்டிவ் ஊக்கி, ஒனோமோ ஒனோமெட்டோபொயட்டிக் ஒலிக்குறிப்புள்ள, ப்ரஷ் பெர்செப்ஷன் புலன்காட்சி, பர்சனாலிட்டி ஆளுமை, ஃபொனட்டிக் பவர் ஓசையாற்றல். போயம் பாட்டு, போயட்டிக் அப்படின்னா கவிதை மதிப்பு, போயட்டிக் சிம்பத்தி அப்படின்னா கவி பரிவு, போயட்ரிக் வேல்யூ அப்படின்னா கவிதை மதிப்பு, போயட்ரி கவிதை, பவர் ஆற்றல், ப்ராக்டிஸ் பயிற்சி, ப்ரோஸ் உடை உரைநடை, ப்ரோஸ் போயட்ரி வசன கவிதை, ப்ரோசோடி யாப்பிலக்கணம், ரைம் எதுகை, ரிதம் ஒலிநயம், சிமாண்டிக் பவர் பொருளாற்றல், சென்சேஷன் புலனுணர்வு, சென்டிமெண்ட் பற்று சுவை, சிமிலி உர் உவமை, ஸ்டான்சா பாசுரம் செய்யுள் பத்தி.
ஸ்டிமுலஸ் தூண்டல். சப்ஜெக்டிவ் அகப்பொருள் கவிதை. சிம்பல் குறியீடு. சிம்பத்தி பிறர் மீது இரக்கங்காட்டல். டெண்டன்சி உளப்போக்கு. தியரி கொள்கை. தாட் எண்ணம். அண்டர்ஸ்டாண்டிங் புரிந்து கொள்ளுதல். வேல்யூ மதிப்பு. வேர்ஸ் செய்யுள். வில்லிங் முயற்சி கூறு. Thank you.